வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to FoodooMom kitchen. இன்றைக்கி நம்ம வெங்காயமும் உருளைக்கிழங்கும் போட்டு பஜ்ஜி செய்ய போகிறோங்க. ஸ்லைஸ் ஸ்லைஸாக அழகாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இதுக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம முதல்ல ஒரு அழாக்கு கடலை மாவு எடுத்து வச்சுட்டேன். அதில் அரை அழாக்கு வந்து அரிசி மாவு. அரிசி மாவு ஏன்னா அரிசி மாவு வந்து எண்ணெய் இழுக்காது, நல்லா மொறுமொறுன்னு வரும் கிறிஸ்பியாக. அதுக்காக தான் அரிசி மாவு ஆட் பண்ணுறது. ரெண்டுத்தையும் போட்டுட்டு இதில் மசாலா என்னென்னா சோம்பு போடணும். அரை ஸ்பூன் சோம்பு, மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், அதுமாதிரி உப்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டு ஆட் பண்ணி மாவு இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கணுங்க தண்ணி ஊற்றி. அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கு வெங்காயம்லாம் டிப் பண்ணி போடும்போது அதில் கோட் ஆகும். அதுக்காக நம்ம எல்லாத்தையும் மசாலாலாம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு அதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு வெங்காயம்லாம் அரிஞ்சு வச்சுருக்கோம்ல, மெல்லிசு மெல்லிசாக அரிஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள். அதை கோட் பண்ணி கோட் பண்ணி நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். கடாயில் எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம ஒவ்வொன்றா பொரிச்சு பொரிச்சு எடுத்தால் சூப்பராக எம்மியான நம்ம பஜ்ஜி, உருளைக்கிழங்கு வெங்காய பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வாழைக்காய் பஜ்ஜி போடலாம், கத்திரிக்காய் பஜ்ஜி போடலாம். இந்த மாதிரி பல விதமாக பஜ்ஜியில் நிறையா ஓமவல்லி, கற்பூரவல்லி எல்லாம் இருக்குது பாருங்கள். அதில் பஜ்ஜி போடலாம். நிறைய பஜ்ஜி போடலாங்க. புடலங்காயில் பஜ்ஜி போடலாம், அப்புறம் சவுச்சவில் பஜ்ஜி போடலாம். நம்ம எந்த காயில் வேணாலும் பஜ்ஜி போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நம்ம இந்த இட்லி மாவு பதத்தில் பிசைஞ்சுக்கிறோம் பாருங்கள். தேவையான அளவு தண்ணி ஊற்றணும்னா தோசை மாவு பதத்தில் நல்லா பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் டிப் பண்ணி டிப் பண்ணி போட கரெக்டாக இருக்கும்.
கலர் வேணும்னா ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம், வேணான்னா அப்படியே விட்டுடலாம். ஃபுட் கலர் வேணால் ஒரு இன்ச்சு போட்டுக்கலாம். ஆப்ப சோடா வந்து ஒரு பிஞ்சு போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து இதில் கலர் வேணும்னா ஒரு இருக்கட்டும் அப்படின்னா கூட அப்படியே விட்டுடலாம். நம்மள போதும், உப்பெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. இதில் இந்த மாதிரி நம்ம டிப் பண்ணுற அளவு.
இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா டிப் பண்ணி போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்கு டிப் பண்ணி போடலாம்.
நம்ம டிப் பண்ணி டிப் பண்ணி இப்போ உருளைக்கிழங்கையும் வெங்காயத்தையும் மாற்றி மாற்றி போடலாம். நம்ம நல்ல பஜ்ஜி ரெடி ஆகிட்டுருக்கு. சுட சுட சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. மழை நேரத்தில் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். மழை நேரத்தில் தான் பஜ்ஜி, போண்டா, வடை இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
இப்போ வெங்காயம் டிப் பண்ணி போட்டுக்கலாம்.
ஆயில் உடம்புக்கு கெடுதினாலும் நம்ம எப்போயாவது ஒரு தடவை இந்த மாதிரிலாம் மழை சீசனில் செஞ்சு சாப்பிட்றதுல தப்பு இல்லைங்க. எப்போயாவது தானே சாப்பிட்றோம், அதனால் ஒன்றும் உடம்புக்கு பாதிக்காது அளவோட. அதுக்காக தான் அரிசி மாவு போட்டிருக்கோம். எண்ணெய் இழுக்கவும் இழுக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. நம்ம பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. எடுக்கும்போது நம்ம அடியில் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டால் கூட கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் இருந்தாலும் அதுலேயே ஃபில்டர் ஆகிடும். ரொம்ப எம்மியாக பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வாங்க சுட சுட பஜ்ஜி சாப்பிட்லாம். பஜ்ஜி சூப்பராக ஆனியன் பஜ்ஜியும் பொட்டேட்டோ பஜ்ஜியும் சூப்பராக எம்மியாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம சட்னியோ இல்லை சாஸோ வச்சு தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப எம்மியாக இருக்கும். ஈஸி தான், எல்லாருக்குமே பஜ்ஜி செய்ய தெரியும். இந்த மாதிரி எண்ணெய் இழுக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பச்சரிசி மாவு கொஞ்சம் நிறையா போட்டு செஞ்சிங்கன்னா எண்ணெய் இழுக்கவே இழுக்காது, ரொம்ப எம்மியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.